Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
பழவேற்காடு அருகே மயிலாடுதுறை மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்ட நிலையில் இருதரப்பு மீனவர்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பழவேற்காடு அருகே பொன்னேரி வட்டாட்சியர் மற்றும் காவல்துறையினர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. பொன்னேரி வட்டாட்சியர் மற்றும் காவல்துறையினர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ராதாகிருஷ்ணன் இணைப்பில் இணைகிறார். ராதாகிருஷ்ணன், இருதரப்பு மீனவர்களிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது, முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் பகுதியிலிருந்து கடந்த வெள்ளிக்கிழமை நாற்பத்தி ஒரு மீனவர்கள் பெரிய படகு, லான்ச்சர் படகு எனப்படும் படகு மூலம் தொடர்ந்து பாண்டிச்சேரி வழியாக கடல் வழியாக வந்து மீன்பிடித்து அவர்கள் பழவேற்காடு எல்லை அருகே வந்து அதிக அளவில் மீன் பிடித்துள்ளனர். மேலும் அப்பகுதியில் பழவேற்காடு பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட படகுகளில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது அப்பகுதியில் மீன் வலைகள் குறுக்கே அந்த பெரிய படகு சென்றதால் சேதமானதாகவும் படகுகள் அடிக்கடி இது போன்று அவர்கள் வந்து தொடர்ந்து மீன் பிடித்து தங்களுக்கு இழப்பு ஏற்படுவதாகவும் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் பெரிய படகுகளில் வந்து அதிக அளவில் டன் கணக்கில் மீன்களை பிடித்து செல்வதால் தங்களுக்கு தொடர்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது இது குறித்து ஏற்கனவே மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் பொன்னேரி வருவாய்த்துறை ஆகியோரிடம் முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அது இதன் காரணமாக அவர்கள் அந்த பெரிய படகு மற்றும் உடனிருந்த இரண்டு ஃபைபர் படகு மற்றும் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான வலைகள், மீன்கள் உள்ளிட்ட அனைத்தையும் பறிமுதல் செய்து அதில் வந்த மீனவர்கள் இருந்த நாற்பத்தி ஒரு மீனவர்களையும் அவர்கள் படகு படகின் மூலம் அழைத்து வந்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த பொன்னேரி வட்டாட்சியர் மதிவாணன் மற்றும் காவல்துறையினர் இரு தரப்பிடையே பிரச்சனையை தீர்க்க தொடர்ந்து பேச்சுவார்த்தை ஆண்டார்மடம் பகுதியில் தொடர்ந்து அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்கள் பகுதியில் மற்ற மாவட்டங்களைச் சேர்ந்த யாரும் மீன் பிடிக்க வரக்கூடாது, தங்கள் வாழ்வாதாரம் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறது, பெரிய படகுகள் வந்து மீன் பிடிப்பதால் தங்களுக்கு பிரச்சனை ஏற்படுவதாகவும் எனவே தங் அவர்களுடைய பறிமுதல் செய்யப்பட்ட படகு மற்றும் மீன் வலைகள் உள்ளிட்டவற்றை தங்களது பிரச்சனை தீரும் வரை அதனை மீண்டும் ஒப்படைக்க மாட்டோம் என தொடர்ந்து பழவேற்காடு மீனவர் தரப்பு காவல்துறை மற்றும் பொன்னேரி வட்டாட்சியரிடம் தெரிவித்து வருகின்றனர். இதன் காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அவர்களிடையே ஏற்பட்ட பேச்சுவார்த்தையானது தொடர்ந்து நிறைவு பெறாமல் நீடித்து வருகிறது.
இருதரப்பு மீனவர்களிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராதாகிருஷ்ணன்.